தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பேத்கரின் மாணவன். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களை கண்டித்து ஒரு கண்டன அறிக்கை. அந்த கண்டன அறிக்கையை வெளியிட்டது யாருன்னா, தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் தோழர் தாகிரா அவர்கள்ட்ட அந்த கண்டன அறிக்கை. அந்த கண்டன அறிக்கையில் அவர் குறிப்பிட்டது என்னென்னா, விஜய் அவர்களுக்கு இஸ்லாமியர்களால் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி அண்ணன் வன்னியரசு அவர்கள் பொய் குற்றச்சாட்டை கூறுகிறார் அப்படின்றது அந்த கண்டன அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. சமீபத்தில் தந்தி டிவியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அண்ணன் வன்னியரசு அவர்கள் பேசியிருப்பார். விஜய் அவர்களுக்கு இஸ்லாமியர்களால் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி உள்துறை அமைச்சகத்திடம் கடிதம் எழுதியுள்ளனர் அக்கட்சியினர் அப்படின்னு பேசியிருப்பார். இல்லை என மறுப்பு தெரிவித்தால் கடிதத்தை வெளியிட தயாரா அப்படின்னு கேட்டிருப்பார். உங்களுக்கு இல்லை அப்படின்னா அந்த கலை கடிதத்தை நீங்கள் வெளியிடலாமே, எதற்கு வெளியிடாமல் ஒரு இஸ்லாமிய சகோதரியை வச்சே நீங்கள் அதுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறீங்க? அதுலேயும் பாருங்கள், தோழர் தாகிரா அவர்களுக்கு வன்னியரசு அவர்களை பற்றி எதுவுமே தெரியாது. கண்டனத்தை எழுப்பக்கூடிய நீங்கள் அண்ணன் வன்னியரசு அவர்கள் யார் என்பதையும் அவர் அர்ப்பணிப்பு என்பதையும் இந்த மக்களுக்கான அவருடைய போராட்டம் என்பதையும் தெரிந்து பேசுங்க. சிஏஏ சட்டத்திற்கு என்றும் எதிராக நிற்பவர் விஜய் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை நீங்கள் முன்வைக்கிறீங்க. சிஏஏ சட்டத்தை எதிர்த்து விஜய் அவர்களின் கண்டனங்கள் என்ன? விஜய் அவர்களின் கண்டன குரல் என்ன? விஜய் அவர்களின் அதற்கு எதிர்ப்பான பதிவுகள் என்ன? இதற்கான தரவுகள் இருந்தால் உங்களால் வெளியிட முடியுமா? சிஏஏ சட்டத்தை எதிர்த்து ஒரு மாபெரும் பேரணியை பல லட்சக்கணக்கான சிறுத்தைகளை திரட்டி, பல மாநிலத்தின் சிறுத்தைகளை திரட்டி, இஸ்லாமிய மக்களை திரட்டி திருச்சியிலே தேசம் காப்போம் என்ற ஒரு பேரணியை நடத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதில் வன்னியரசு அவர்களின் பங்கு பெரும்பங்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இல்லை தெரிஞ்சே தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த அறிக்கையை வெளியிடுறீங்களா? கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களின் ஒரு மிகப்பெரிய பாதுகாவலராக தமிழ்நாட்டில் இன்று விளங்கும் ஒரு கட்சி என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பில் பெரும்பங்கு வகிப்பவர் அண்ணன் வன்னியரசு அவர்கள். இஸ்லாமிய மக்களுக்கான பல போராட்டங்களில் அண்ணன் வன்னியரசு அவர்களே நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இஸ்லாமியர்களுக்கான எந்த போராட்டங்களையும் விஜயோட ஒரு கண்டன குரல் கூட நீங்கள் பார்க்க முடியாது. அவர்களுக்கு இஸ்லாம் அவர் இஸ்லாமியர்களோட பாதுகாவலர்லாம் கிடையாது. தன்னுடைய படங்களில் இஸ்லாமியர்களை ஒரு சமூக விரோதியாக வில்லனாக காட்டும் ஒரு நடிகர். இது வரைக்கும் அப்படி தான் நடிச்சிட்டு இருக்காரு. அரசியல் ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போவும் நடிச்சிட்டு தான் இருக்கார் அவர். தோழர் தாகிரா அவர்களுக்கு தங்களுடைய பணிவான வேண்டுகோள், உங்களுடைய முந்ததை சந்ததியினர், உங்களுடைய அப்பா அம்மா அப்படி இல்லைன்னா உங்களை சுற்றி இருக்கிற இஸ்லாமிய தோழர்கள்ட்ட போய் நீங்கள் கேளுங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சினா என்ன, அதில் அண்ணன் வன்னியரசு அவர்கள்னால் யார், அவர்கள் இந்த மக்களுக்காக அர்ப்பணித்த போராட்டங்கள் என்ன, களத்தில் அதாவது களத்தில் வந்து நின்று போராடிய போராட்ட களங்கள் என்ன. உங்களை மாதிரி அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணுறவங்க கிடையாது, சரிங்களா? அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. தோழர் தாகிரா அவர்களே, தன்னுடைய கால் நூற்றாண்டு காலத்தை இந்த மக்களுக்காக போராட்ட களத்தில் அரசியல் பாதையில் அர்ப்பணித்த அண்ணன் வன்னியரசு அவர்களின் வரலாற்றை படித்துவிட்டு பிறகு அவர்களுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிங்கள். தோழர் தாகிரா அவர்களுக்கும் இன்னும் தமிழக வெற்றிக் கழகத்தில் அண்ணன் வன்னியரசு அவர்கள் மீது அதிருப்தியில் இருக்கும் தோழர்களுக்கும் நாம் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், விஜய் அவர்களுக்கும் அண்ணன் வன்னியரசு அவர்களுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. அதில் ஒரே ஒரு வித்தியாசத்தை மட்டும் சொல்கிறேன். இஸ்லாமிய மக்களை அச்சுறுத்தும் பாஜகவை எதிர்த்து பாஜக என்று எதிர்ப்பு குரலை தெரிவிக்காத விஜய் ஒரு கோமாளி. அண்ணன் வன்னியரசு அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் பல போராட்டங்களில் கலந்து கொண்டு போராட்ட கண்டனங்களை எழுப்பும் ஒரு போராளி.